இரண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனம். அப்பொழுது தாவீதின் தமையனாகிய சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் வந்து ராஜகுமாரனாகிய வாலிபர்களை எல்லாம் கொன்று போட்டார்கள் என்று என் ஆண்டவர் நினைக்க வேண்டாம். அம்னோன் மாத்திரம் செத்து போனான். தன் சகோதரியாகிய தாமாரை கற்பழித்த நாள் முதற்கொண்டு அது அப்சலோமின் நெஞ்சில் இருந்தது. கவனிங்க, கைகளை அசைத்து ஹல்லேலூயா சொல்லுங்கள். இந்த சம்பவம் என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா, அப்சலோமுக்கு தன்னுடைய தன்னுடைய தங்கச்சி தாமார், அவதான் தாவீதுக்கு பிறந்த பிள்ளைகளிலே ஒருத்தி பொன் பிள்ளை. இந்த பிள்ளை அழகான பிள்ளை. ஆனா இந்த அம்னோன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சொந்த சகோதரி மேலேயே ஆசைப்பட்டு அந்த பிள்ளைய வந்து கற்பழிச்சிட்டான். அப்ப அந்த பிள்ளைய கற்பழிச்சதும் இல்லாம அந்த பிள்ளைய வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான். அவங்க வந்து தலை மேல புழுதியை தூக்கிட்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க கல்யாணமே ஆகல. தன்னுடைய அழகான தான் விரும்பி தனக்கு தனக்கு எந்த கூட பிறந்த அண்ணங்க தான் இருக்கிறாங்க, தம்பிகள் தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு பொட்ட பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லி அம்னோனா அன்னைக்கு எதுவுமே பண்ணல, சண்டை போடல, பிரச்சனை பண்ணல, மனசுக்குள்ளேயே வச்சிருந்தான். என்னைக்காவது ஒரு நாள் என் தங்கச்சிக்காக நான் உன்னிட்ட பழி வாங்காம போக மாட்டேன், உன்னை கொல்லுவேன், ஏன்னா நீ என் தங்கச்சியை எப்படி இப்படி வேசிய மாதிரி நீ நடத்தலாம் அப்படியே அமைதியா இருந்து மனசுக்குள்ளே வச்சிருந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா, ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறான். அந்த ஃபங்க்ஷனுக்கு தாவீதினிடத்துல போய் அனுமதி கேட்கிறான். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறேன், நீங்க வரணும்னு உடனே தாவீது என்ன சொல்லுவாருன்னா, நான் வர முடியாதுப்பா, எனக்கு வேலை இருக்குது. உடனே என்ன சொல்லுவான்னா, நீ நீங்க வராட்டி பரவாயில்ல, அம்னோனை அனுப்புங்க அப்படின்னு. உடனே வந்து இவங்களுக்கு வந்து சரி அப்படின்னுவாங்க. அவன் மயிர் கத்தரிக்கிறதுக்காக போறான். இந்த அப்சலோம் என்ன பண்றான்னா, தன்னுடைய ஆட்களை எல்லாம் செட் பண்ணி வச்சு அவன் சாப்பிட்டு குடிச்சு வெறிச்சிருக்கும் போது அவனை அடிங்கன்னு நான் சொல்லுவேன், எதையுமே எதிர்பார்க்காதீங்க, உங்களுக்கு கட்டளை இடுகிறது நானு, நீங்க வந்து தாவீதினுடைய குமாரன் அப்படின்னு நினைக்க வேண்டாம், நான் உங்களுக்கு கட்டளை இடுகிறேன், அடிச்சிருங்கன்னு சொன்ன உடனே இவன் சிக்னல் கொடுப்பான். அந்த இடத்துல அம்னோனை அடிச்சு கொன்றுவாங்க. ஆனா இங்க தாவீதுக்கு நியூஸ் வருது, போனவங்க எல்லாரையுமே அப்சலோம் கொன்னுட்டான்னு நியூஸ் வருது. உடனே வந்து சொல்லுவாங்க, இல்ல நீங்க அப்படி நினைக்க வேண்டாம், அம்னோன் மாத்திரம் தான் செத்தான், மற்றவங்க எல்லாம் உயிரோட தான் இருக்கிறாங்க. அப்போ இப்ப அப்சலோம் என்ன நினைக்கிறான்னா, பழி தீர்த்துட்டான். சரி ஓகே, என் சகோதரியை நீ இப்படி நடத்தின, நான் உன்னை கொன்னுட்டேன். உடனே தன்னுடைய தகப்பனார் வந்து, நீ இப்படி என் கூட என்னுடைய பெத்த பிள்ளையை நீ கொன்னுட்ட, நீ இந்த ராஜ்ய பாரத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் அப்பா விட்டு மறைஞ்சு இன்னொரு தேசத்துல வாழ்றான். ஆனா யோவாப்ன்ற ஒருத்தன் வந்து பிளான் பண்ணி அப்சலோமை உள்ள கொண்டு வந்து தாவீதை டம்மி பண்ணணும்னு நினைச்சு இவன் என்ன பண்றான்னா, ட்ரிக்கான வேலை பார்த்து அப்சலோமை உள்ள கொண்டு வர்றான். அப்சலோமை உள்ள கொண்டு வருவதற்கு காரணமாயிருந்தவன் யோவாப். உள்ள வந்தாச்சு. இப்ப உள்ள வந்தவன் ஜாலியா அப்பா இருந்த இடத்த நான் பிடிச்சிருவேன்னு நினைச்சு அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருடைய தோள் மேலும் கையை போட்டு அப்பாவிட்ட நியாயத்துக்கு போறவங்களுக்கெல்லாம் இவனே நியாயம் கொடுத்து, ஏன்னா ரொம்ப அழகானவன் அப்சலோம், ரொம்ப உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பழுதும் அவனுக்கு இல்லையாமா. எல்லாருக்குமே அட்ராக்ஷன், யார் பார்த்தாலும் அவனை பிடிக்கும். அவன் தோள் மேல கை போடுறதுன்றது ஒரு பெரிய அவங்களுக்கு ஆசீர்வாதம், ஒரு பெரிய சந்தோஷம். எல்லாம் அப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் ஒரு நாள் எந்த பட்டயத்தை எந்த பட்டயத்தை அப்சலோம் எடுத்தானோ அதே பட்டயத்தால அப்சலோம் என்ன பண்ணுவான் அப்படின்னா மடிஞ்சு போனான், மடிந்து போனான். வேதம் சொல்லுது, பட்டயத்தை எடுக்கிறவர்கள் சொல்லுங்க எதால மடிவார்களாமா? இந்த இந்த சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு பேட்டி, ஒரு ரவுடி பேட்டி கொடுக்கறத பார்த்தேன். உங்களுக்கு இதெல்லாம் விருப்பமா இருக்கா சார்? உங்களுக்கு இதெல்லாம் இஷ்டமா இருக்கா சார்? உடனே அவர் சொல்றாரு, கண்டிப்பா எனக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கும் எல்லா மனிதர்களைப் போல சமமாய் வாழ்றதுக்கு தான் எங்களுக்கு விருப்பம். அப்புறம் ஏன் கையில கத்தி, அப்புறம் ஏன் துப்பாக்கி, அப்புறம் ஏன் உங்களுக்கு பாதுகாப்புக்கான இது? உடனே அந்த உலகத்துல இருக்கிற மனுஷன் சொன்ன வார்த்தை எனக்கு ஷாக் ஆயிருச்சு. சார், ஒரு டைம் கத்திய கையில எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லா ரவுடிகளுக்கும் அந்த கை அந்த கத்தினால தான் சாவு. நாங்க திருந்தினாலும் நாங்க விட்டாலும் எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்க கத்தி எங்க தலைமாட்டில் இருந்து தான் ஆகணும். இல்லை அப்படின்னா இன்னொரு கத்தி எங்களை கொன்றும். நாங்கள் திருந்திட்டோம், நாங்கள் மாறிட்டோம், ஆனால் கத்தி நாங்கள் இன்னொருத்தரை கொல்றதுக்கு வச்சிருக்கல, என்னை பாதுகாக்கிறதுக்காக நான் வச்சிருக்கிறேன். பிரதர், பேதுரு ஆண்டவரை நேசித்து கத்திய கையில எடுக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, பேதுருவே உன் பட்டயத்தை, இங்க இருக்கிற யாரோ ஒரு சில இடத்துல கர்த்தர் சொல்றாரு, உன் பட்டயத்தை, உன் பட்டயத்தை சொல்லுங்க, எனி என்னவா வேணாலும் இருக்கலாம். பிரதர், விளையாட்டா எடுக்காதீங்க பிரதர். சிலர் வந்து கத்திய கையில வச்சிருக்கலங்க, ஆனா கூர்மையான ஆயுதங்க அவங்க நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. வெளியில ஜெபம் பண்றவங்க நிறைய பேர், வெளியில கணவன் மனைவி அவ்வளோ உறவா இருக்கிறது மாதிரி வெளி, ஆனா மனசுக்குள்ள முழுக்க டாமினேட்டிங், அரசாளி, ஸ்ட்ரிக்டா, வஞ்சகமா. கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். ஆண்டவருடைய கண் உங்களுக்கு முன்னாடி இருக்கு, கண் உங்க முன்னாடி இருக்குது.
திருநெல்வேலியில் ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு போயிருக்கும்போது ஒரு வீட்டில் தங்க வச்சாங்க. ஸோ ஒரு இரவு அப்போ அந்த ராத்திரி தங்கிட்டு இருக்கும்போது அப்படியே பெட்டில் படுத்து கையை இப்படி தூக்குனா ஒரு பெரிய அருவா தொங்குது. நிஜமா எனக்கு ஒரே டவுட்டு, இந்த அருவா இங்கே எதுக்கு தொங்குது அப்படின்னு. வீட்டில் நிறைய வசனம்லாம் இருக்குது, ஆனால் அருவா மட்டும் சரி, அருவா வந்து ஒரு பீரோக்குள்ளே இருந்திருந்தா கூட சரி ஏதோ வச்சிருக்காங்க, இல்லை அடியில் இருந்தால் கூட ஏதோ வச்சிருக்காங்கன்னு நினைக்கலாம். எங்கே தொங்குதுன்னா அந்த பீரோவுக்கு ஒரு கை இப்படி ஒரு கொக்கி கொடுப்பாங்கல்ல, அந்த கொக்கியில் அருவா தொங்குது. உடனே நான் சரி இளநீ இளநீ ஏதோ வெட்டுறது கூட ஏதோ வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தா இளநீ வெட்டுற அருவா இல்லை, அது என்னன்னா ஆளை வெட்டுற அருவா. யாராவது வந்துட்டாங்கன்னா திருடிட்டாங்கன்னா அவங்கள வெட்டுறதுக்காக எல்லா ரூம்லயும் என்ன வச்சிருக்காங்க? அருவா. நிறைய பேர் தங்களை பாதுகாக்கிறதுக்காக நாயையும் அருவாயும் வச்சிருக்காங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லி தெரியுமா? கர்த்தர் வீட்டை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது. ஆயிரத்தெட்டு நாய்க்கு பிஸ்கட் போட்டா படுத்து போயிரும். ரெண்டு பிஸ்கட்ல நாய் படுத்துரும். சிசிடிவி கேமராவில் ஆயில் ஊத்துனா சரியா போயிடும். வேண்டான்னு சொல்லல, உங்களுடைய தெரிவிற்காக அறிவிற்காக நீங்கள் வைத்திருக்கிறது தவறல்ல. ஆனா நிறைய பேருடைய ஆயுதம் இன்னைக்கு கர்த்தர் கிடையாது, பாதுகாப்பு கர்த்தர் கிடையாது. ஆண்டவர் உங்களை பாதுகாக்க வேணாம், எது பாதுகாக்கும்? எனக்கு ஜெபமே ஓடல, நான் என்னத்தை அருவா மாட்டிருக்க வீட்டில் என்ன ஜெபம் பண்றதுக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஏன் என்னப்பா என் நிலைமையை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அருவா வீட்டில் அருவா மாட்டியிருக்கிற வீட்டில் அற்புதத்துக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்னு கெஞ்சின, எப்படி ஜெபம் பண்றது சொல்லுங்க. அதனால சிலரெல்லாம் வந்து எப்படி மாத்துறதுன்னு தெரியல. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அருவா எடுக்கிற நீங்க அப்புறம் அருவா உங்க மேல பற்ற போகுது. அது கத்தி, இருபுறமும் கத்தி. நீங்க உங்களுக்கு ரொம்ப அறிவு வேணும். நான் ஒரு நாளும் நான் எடுக்க மாட்டேன், நான் அந்த பகையை கையில எடுக்க மாட்டேன். நான் ஏன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, அது எதிரியை மட்டும் அல்ல, அதுக்கு எனக்கும் என்னவா முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னா ஆபத்தா முடிஞ்சிடும். ஆமென். பக்கத்துல கையை பிடிச்சி சொல்ல சொல்லுங்க, அது அவர்களை மட்டும் இல்லை, பழி வாங்குதல் உங்களையும் அழிச்சிடும். நல்லா சொல்லுங்க, உங்களையும் அழிச்சிடும், உங்களையும் அழிச்சிடும்.
அவங்கள மட்டும் வலிக்காது, அவங்கள மட்டும் வலிக்காது. கோர்ட்டில் கேஸ் போட்டால் எத்தனை பேருக்கு செலவு? கோர்ட்டில் கேஸுக்கு யாருக்கெல்லாம் செலவு? நம்ம யார் கேஸ் போடுறோமோ அவங்களுக்கு மட்டுமா செலவு? கேட்கல, அவங்களுக்கு மட்டும் செலவு கிடையாது. கேஸ் போடுற நமக்கும் செலவு தான். நம்ம வக்கீல் ஃபீஸ் கொடுக்கணுமா? இல்லை, நிறைய பேருக்கு வர மாட்டேங்குது. நம்ம வக்கீல் ஃபீஸ் கொடுக்கணுமா? கண்டிப்பாக கொடுத்தா ஆகணும். நமக்கு வக்கீல் ஒன்றும் மாமா பையனாக இருந்தாலும் அத்தை பையனாக இருந்தாலும் சும்மா என்ன பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு நல்ல வக்கீல் இருக்குது, எங்கள் மாமா பையன், எங்கள் அத்தை பையன். ஐயோ, நான் வக்கீல்களை தப்பாக சொல்லலை, கோச்சிடாதீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். என்னை நேசிக்கிற வக்கீல் கூட நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலே நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, பாஸ்டர் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ண. நம்ம ஆன்லைனில் அட்டன் பண்ணுற நல்ல நல்ல குணம் படைச்ச நல்ல மனசில் இன்னொருத்தருடைய அநீதியை பொறுத்து கொள்ளாத வழக்காடுகிற அவங்களுக்கு அது ஒரு டியூட்டி, அதை செய்யலாம். கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி, அந்த மாதிரி நீதி நீதிபதிகளை கர்த்தர் வைக்கிறார். ஆனால் யாருமே வந்து அவங்களுடைய ஊதியம் இல்லாமல் என்ன பண்ண முடியாது. அதுவும் சிலர் சிலர் எல்லாரும் இல்லை, சிலர் வந்து என்னதான் சொந்தக்காரங்களா இருந்தாலும் அந்த பக்கத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு வந்துச்சுன்னா நீதி எந்த பக்கமா திரும்பும் சொல்லுங்க? இல்ல, ஒரு தப்பு பண்ணவங்க நிறைய. நான் இங்க இந்த ஜெ ஜெயிலுக்கு ஒரு டைம் போனேன், கோயம்புத்தூர் ஜெயிலில் விசிட் பண்றதுக்கு ஒரு போனேன். போகும்போது நீங்க எத்தனை வருஷமா பிரதர் ஜெயிலில் இருக்கீங்க கேட்டால் நிறைய பேர் பன்னெண்டு வருஷம், பதினோரு வருஷம், இருபத்தோரு வருஷம் கூட ஒருத்தர் இருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இத்தனை வருஷமாவா உள்ள இருக்கிறீங்க அப்படின்னு. ஆனா இங்க சுத்தி திர்ற நிறைய ரவுடிங்க பாத்தீங்கன்னா ஏழு கொலை பண்றேன்றான், ஏழு நாள் கூட உள்ள உட்கார மாட்டேங்கிறான். அவர் சின்ன ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்கு, உள்ள போய் பதினோரு வருஷமா உட்கார்ந்து இருக்கிறாரு. இவன் ஏழு கொலை பண்ணிட்டு ஜாலியா வீடியோ எடுத்துட்டு கையில கத்திய வச்சுட்டு எப்படா இப்படி எல்லாம் வர்ற அப்படின்னு கேட்டா, அது ஒன்றும் இல்லை சார், ஆள் இருக்காக பணம் இருக்குது சார். பணம் சிலருக்கு பணம் இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணிடுவாங்க. அப்போ பழி வாங்குற குணம், ஏன் நான் பழி வாங்கக்கூடாதுன்னா, நான் யாரை பழி வாங்கினாலும் அது ஒன்று, அது கர்த்தருடையதை நான் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, அதற்கு முடிவில்லை. மூன்றாவது, அது அவர்களை மட்டுமல்ல. சொல்லுங்க எல்லாருமே, மறக்க மாட்டீங்கல்ல பிரதர்? உங்க மனைவியை மட்டும் தாக்காது. நீங்க என்ன நினைக்க தெரியுமா, அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. பாடம் கற்கிறது அவங்க மட்டும் கிடையாது, கொஞ்ச நாள்ல இறந்து கற்றுக்குறீங்க. உங்களுக்கு பாடம் கிடைக்கும், உங்களுக்கு பாடம் கிடைக்கும். ரெண்டு பக்கமும் உங்க சரீரம் பாதிக்கப்பட்டா, உங்க மனைவி உங்க சரீரம், உங்க கணவன் உங்க சரீரம், நீங்களும் பாதிக்கப்படுவீர்கள். அவங்க தெரியாம செஞ்சுட்டாங்க, சரி ஓகே, தாங்கக்கூடிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென்.